Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Taste Daily. Taste the Daily.
Senthil பாலாஜியினுடைய விடுதலை என்பது, தற்காலிக விடுதலை என்பது, ஜாமீன் என்பது இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து அவர் வெளியே வந்திருக்கிறார். எந்த விட்னஸையும் ப்ரொவோக் பண்ணக்கூடாதுன்னுட்டு திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை கைது போடணுங்கிறார். இதுல ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அனுமதிப்பாரா மந்திரி ஆவதற்கு? எங்க நீங்க ஒரு அக்யூஸ்டுங்க, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு, கேஸ் நிலுவையில் இருக்கிறது.
திமுக அரசாங்கம் மறுபடியும் senthil balaji அவர்களை அமைச்சர் ஆக்குவதற்கு எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்ல முன்னெடுப்பும் எடுத்த மாதிரி இப்ப வரைக்கும் தெரியல. இருந்தாலும் அவர் மறுபடியும் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கான முயற்சிகள் இவங்க எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குற்றம் சாட்டுறது சரியா?
கட்சிகளுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது, senthil balaji மந்திரி ஆகக்கூடாது. senthil balaji விடுதலை என்பது மாபெரும் செய்தி அல்ல. ஆனால் அவருடைய தம்பி ஏன் இதுவரைக்கும் கைது செய்யவில்லை? அவர் இருக்கிற இடம் எல்லாருக்குமே தெரியுமே.
அமலாக்கத்துறை ஒரு அரசாங்க துறையா செயல்படுது அப்படின்னா இந்த நடவடிக்கை உடனடியா பாய்ந்திருக்கணும்ல சார்.
அவருக்கு எங்க கண்டுபிடிக்கவே முடியலையே. சென்னை போலீஸ் அவர் ஹெல்ப் பண்ணல. அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும்? உளவுத்துறையிலிருந்து சொன்னா போட்டோம்.
அடுத்ததா எந்த அமைச்சர்கள் இந்த பட்டியல்ல இருக்காங்க சார்?
துரைமுருகன் தான் இருப்பார். ஆனா அதுக்கெல்லாம் இப்போ நாளை பிரதமரை சந்தித்த பிறகு ஒரு நிலை எப்படி இருக்கும் என்பதை ஒரு வாரத்தில் தான் தெரிந்து கொள்ள முடியும். மணிமாறன் டாப் மோஸ்ட் பிரையாரிட்டி துரைமுருகன் தான். அந்த மணல் கொள்ளை சுப்ரீம் கோர்ட்டே மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களிடையே திமுகவிற்கு விரோதம் அதிகரித்து வந்ததால் ஒருவேளை ராகுல் காந்தியை பயமுறுத்துவதற்காகத்தான் மு க ஸ்டாலின் இப்படி செய்கிறாரா என்று தெரியவில்லை.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
senthil balaji case நம்ம ஆரம்பத்திலிருந்து எல்லா நேர்காணல்கள்லயும் ஒரு ஒரு அப்டேட்டையும் தொடர்ந்து எக்ஸ்க்ளூசிவா நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த சமயத்துல அவருக்கு பெயில் அப்ரூவ் ஆகி இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் போல வெளியே வர இருக்காரு. இந்த சமயத்துல இதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள், அரசியல் காரணங்கள் இருக்கும்ல சார், அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது குறித்து சொல்லுங்க சார்.
அது குறித்து மணிமாறன் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு வதந்தி என்று இருக்கக்கூடாது, ஸ்பெகுலேஷன் என்று இருக்கக்கூடாது, இருப்பதை சொல்லுகிறோம். இன்று மாலை முதலமைச்சர் எங்க வராரு?
டெல்லிக்கு வர்றாரு.
யார் ரிலீஸ் ஆறாங்க ஜெயில இருந்து?
senthil balaji அவர்கள் ரிலீஸ் ஆகிறாரு.
இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்குதா? சில பேர் சொல்றாங்க இருக்குதுன்னுட்டு, சில பேர் சொல்றாங்க எதிர்க்கிறாங்க. இருப்பினும் இது செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை என்பது, தற்காலிக விடுதலை என்பது, ஜாமீன் என்பது இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து அவர் வெளியே வந்திருக்கிறார். இரண்டு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க ஷூரிட்டி. அதையும் தவிர அதில் இருக்கக்கூடிய ஐந்து ஆறு ஷரத்துகளை எல்லாம், அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அவர் எந்த விட்னஸையும் ப்ரொவோக் பண்ணக்கூடாதுன்னுட்டு, திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை கைது போடணுங்கிறார். இதுல ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அனுமதிப்பாரா மந்திரி ஆவதற்கு? எங்க நீங்க ஒரு அக்யூஸ்டுங்க, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு கேஸ் நிலுவையில் இருக்கிறது. ஜெயலலிதா பதவி ஏற்றுக்கொண்டான்னு சொல்லலாம். ஜெயலலிதா கண்டிஷன் போடல, நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கைது பண்ணு. இவர் வந்து சுகாதார சுகாதார அமைச்சராகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், திருப்பி மின்சாரத்துறை அமைச்சராகிறார் Senthil Balaji. First of all இரண்டு தலங்கர்கள், ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி போட்டு பிளாக்கேடு வந்துடும். கவர்னர் நான் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன் என்று சொன்னா என்ன செய்வீங்க?
ஆனா தீர்ப்புல அவர் அமைச்சர் ஆவதற்கான எந்த தடையும் குறித்து எந்த ஒரு விஷயமுமே இல்லையே சார். முக்கியமா அவர் ஒரு விசாரணை கைதியா இருக்கிறதுனால தானே சார் இந்த பெயில கொடுத்திருக்காங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் ராஜினாமா பண்ணாரு? அவர் கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, ஆபீஸ் போகக்கூடாதுன்னு சொன்னா அந்த கண்டிஷன் செந்தில் பாலாஜிக்கு போடலை. இருப்பினும் as a union, as a Tamil Nadu minister ஒரு திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கைது போட முடியுமா சார்? தினம் காத்தால சாயங்காலம் நான் நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு அது ஒரு சக்க சட்ட சிக்கல் தான். அந்த சிக்கலிலிருந்து வெளியே வர வேண்டும். நாம் தன்னுடைய வாதத்திற்காக நாம் சொன்னாலும் இதில் ஒரு விதமான குழப்பம் இல்லை என்று நாம் நாம் தம்மை தம்பட்டம் அடித்துக் கொண்டாலும் இந்த சட்ட பிரச்சனையை சுப்ரீம் கோர்ட் ஏங்க அந்த கண்டிஷன் போட்டாங்க? ஃப்ரீ பெயில் கொடுக்க வேண்டியது தானே. ஆக மொத்தம் அவர் மீது கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப இனிமேல் ஆளுநர் மாளிகையிலிருந்து என்ன செய்தி வரப்போகிறது என்று ஆளுநர் சொல்லிடலாம். சரி, நான் பதவி பிரமாணம் செய்து நாளைக்கு யாராவது கோர்ட்டில் கேஸ் போட்டாங்கன்னா இந்த இந்த தடங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தானோ என்னமோ நாளை இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு பிரதமரும் முதலமைச்சரும் சந்திக்கிறார்கள். அது சட்ட ரீதியாக, அது அரசாங்க ரீதியாக பார்த்தால் மெட்ரோ ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பணம் கொடுங்க, மீனவர்களை ரிலீஸ் பண்ணுங்க, பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் பணம் கொடுங்கன்னு கேட்க வராரு. அதை தவிர புது கல்வி கல்விக் கொள்கையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வேண்டும் என்று அவர் நரேந்திர மோடி கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன். மெட்ரோ திட்டத்துக்கு இருக்கிறதை நாம் மறுபரிசீலனை செய்வோம் என்று எடுத்துக்கொண்டால் அதன் மூலமாக திரைமறைவில் நடப்பது என்ன? கலைஞர் கருணாநிதியினுடைய நாணயம் எதுக்குங்க இவர் ராஜ்நாத் சிங் வந்து ரிலீஸ் பண்ணா ராகுல் காந்தி இல்லைன்னுட்டு திமுக காரன் இது அதிமுக காரன் கேட்டாங்கல்ல. இதையெல்லாம் ஜோடித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. மணிமாறன்,
சார், இந்த இடத்துல வந்து திமுக அரசாங்கம் மறுபடியும் senthil balaji அவர்களை அமைச்சர் ஆக்குவதற்கு எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்ல முன்னெடுப்பும் எடுத்த மாதிரி இப்ப வரைக்கும் தெரியல. இருந்தாலும் அவர் மறுபடியும் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கான முயற்சிகள் இவங்க எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குற்றம் சாட்டுறது சரியா?
எதிர்கட்சிகளுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், உதயநிதி துணை முதலமைச்சராக கூடாது, senthil balaji மந்திரியாக கூடாது, இருக்கக்கூடிய துரைமுருகன் ரஜினிகாந்தால் உசுப்பி விடப்பட்டால் ரஜினிகாந்த் சொன்னது துரைமுருகனை அவர் துரைமுருகன் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மு க ஸ்டாலினுக்கு இடையூறுகளை கொடுப்பது தானே எதிர்கட்சியுடைய வேலை. அதைத்தானே மு க ஸ்டாலின் மிக அழகாக சொன்னார் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது.
எதிர்கட்சி என்றால் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் என்றார். அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி அவியல் செய்யாத அரசியல் செஞ்சிட்டு இருக்காரு. எங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு பேச்சாளர் பற்பல தொலைக்காட்சிகளில் பேசி எத்தனை குழப்பத்தை உண்டாக்கினார். பொது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எங்களுக்கு பொது இடம் தேவை, ஆட்சியில் பங்கு தேவை, ஏன் தலித் முதலமைச்சராக, இதெல்லாம் ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதியை துணை முதலமைச்சராக்க கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சூழ்நிலை நிறுவமே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கிய மந்திரியாக இருநூத்தி இருநூறு சீட்டுகளில் நூத்தி இருபது சீட் நூத்தி முப்பது சீட் கொடுத்து பெரும்பான்மை அரசை அமை அமைத்தாலும் அப்பொழுது திடீரென்று உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்கிறேன் என்று சொன்னா அந்த ஒரு பாம்பு ஷெல் போட்டா என்ன ஆகும்? அதெல்லாம் கூட பேசுவாங்கல்ல. அதையெல்லாம் தடுத்து நிற்பதற்காகத்தான் செந்தில் பாலாஜியினுடைய ரிலீஸ், பிரதமருடைய சந்திப்பு, அதையும் தவிர வேலுமணி மீது கேஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதிதினம் என்கவுண்டர் நடக்குது. அதை பத்தி ஏன் சார் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? உள்துறை அமைச்சகத்திலிருந்து தாக்கீது சென்றிருக்கிறது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு. அதை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க?
சார், இப்ப நீங்க குறிப்பிட்டது எல்லாமே ஏதோ ஒரு அரசியல் காரணம் இந்த விடுதலைக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிற போலவே இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய மிகப்பெரிய எதிர்கட்சியா எதிர்ப்பு நிலைப்பாட்டுல இருக்கக்கூடிய கட்சியா இருக்கிறது திமுக. திமுகவும் அதே நிலைப்பாட்டுல தான் தற்போது வரைக்கும் இருக்காங்க. பாஜக கூட எந்த விதமான சமரசத்திலையும் இப்போ வரைக்கும் ஈடுபடல அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள என்ன தேவை இருக்க போகுது? ஏன்னா அரசியல் தேவை இருக்கு அப்படின்னா அந்த அரசியல் கண்டிப்பா தமிழகத்துல அவங்களுக்கு எடுபடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிந்திருக்கும் இல்லையா? அது பாஜகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி.
எப்படி திமுக வந்து பாஜக வேண்டும் வேண்டாம் என்று சொல்லுகிறார்களோ தமிழகத்தில், அதே மாதிரி தான் நரேந்திர மோடியும் திமுக வேண்டாம் என்று சொல்லுகிறார் அகில இந்திய லெவல். ஆக மொத்தம் இருவரும் சந்திப்பது இதுவரைக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து மணிமாறன், அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜியினுடைய தம் ஒரு பிரதர் சன், அவர் மீது கொடுக்காத வழக்கா அரவிந்த் கெஜ்ரிவாலை விரட்டி விரட்டி அடிச்சாங்க, உத்தவ் தாக்கரே விரட்டி விரட்டி அடிச்சாங்க, ஹேமந்த் சோரன் ஜெயில போனாரு, ரிலீஸ் ஆனாரு, வந்தாரு, சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. இவ்வளோ இருக்கும் பண்ணது கடந்த மூன்று வருடங்களாக முதலமைச்சரான பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் திமுக மீது அழுத்தத்தை ஏன் காண்பிக்கவில்லை என்பதையும் கேட்கிறார்களே பொதுமக்கள். சாஃப்டா இருக்குதா? எங்க தடாலும் முருகன் மகாநாடு நடத்தணும் இவங்க, அதுக்குதான் விசிகே சொல்றாரு. என்ன அதுக்கெல்லாம் ஒரு பதிலே வேணும் இல்லையா
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இதுல வந்து கொஞ்சம் சுணக்கமான வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க, செந்தில் பாலாஜியோட வழக்குல இன்னும் கொஞ்சம் தீவிரமா ஈடுபட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் மக்களிடத்திலையுமே எழுந்திருக்கு அப்படிங்கிறதுலாம் நிதர்சனமான உண்மை. ஆனா இதையே வந்து மத்திய அரசு ஒரு கவனத்தில் கொண்டு நீங்க ஏன் இன்னும் வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற கேள்வி எழுப்பவே இல்லை அவங்க கிட்ட.
சார்? அப்படி ஒண்ணு ஒன்னே ஒண்ணுங்க மணிமாறன், senthil balaji விடுதலை என்பது மாபெரும் செய்தி அல்ல. ஆனால் அவருடைய தம்பி ஏன் இதுவரைக்கும் கைது செய்யவில்லை? அவர் இருக்கிற இடம் எல்லாருக்குமே தெரியுமே, திமுகவிற்கும் தெரியும், மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும். அவர் அயல் நாட்டுல த தங்கியிருக்காரா? இங்கதான் இருக்காரு. அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெங்களூரில் இருப்பதாகத்தானே சொல்லுகிறார்கள். அவர் எங்க செய்து கைது செய்யல? இவர் ஜாமீன் எடுத்து அவர் கேஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அதோட சரி. அங்கதான் திமுகவிற்கு பாஜக ஹெல்ப் பண்ணுவது என்று அதிமுக குறைபாடு குற்றச்சாட்டு சொல்வது உண்மை என்று தான் சொல்லுகிறார்.
அதுல பாஜக திமுகவுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்றது ஒரு பக்கம் வாதமா இருந்தாலும், அமலாக்கத்துறை ஒரு அரசாங்க துறையா செயல்படுது அப்படின்னா இந்த நடவடிக்கை உடனடியா பாய்ந்திருக்கணும்ல சார்?
அவருக்கு எங்க கண்டுபிடிக்கவே முடியலையே. சென்னை போலீஸ் அவர் ஹெல்ப் பண்ணல, அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும்? உளவுத்துறையிலிருந்து சொன்னா போதும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா போய் தானா முன் வந்து செய்வதை விட கோர்ட்ல இருந்து ஆர்டர்ஸ் வேணும்னு சொல்லுவாங்க. சார் ஒன்னே ஒண்ணு மணிமாறன், மூக்கை இப்படி நேரம் தொடலாம், இப்படி இப்படி தொடலாம். அவங்களுக்கு எதை எதற்கும் பதில் வைத்திருக்கிறார்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் என்பதுதான் என்னுடைய கருத்து மணிமாறன்.
சார், இப்போ இந்த வழக்குல அடுத்த கட்ட நகர்வு senthil balaji அவர்கள் பெயில்ல வெளியில வராரு. இதற்கு மேலேயும் நிறைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் மேல வந்து இந்த மாதிரியான புகார்கள் முன்வைக்கப்பட்டு வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா எந்த அமைச்சர்கள் இந்த பட்டியல்ல இருக்காங்க சார்?
துரைமுருகன் தான் இருப்பார். ஆனா அதுக்கெல்லாம் இப்போ நாளை பிரதமரை சந்தித்த பிறகு ஒரு நிலை எப்படி இருக்கும் என்பதை ஒரு வாரத்தில் தான் தெரிந்து கொள்ள முடியும் Manimaran. Top most priority Duraimurugan தான். அந்த மணல் கொள்ளை சுப்ரீம் கோர்ட்டே மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்து கலெக்டர்களை அவர்கள் விசாரித்து விட்டார்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்காரங்க. அதனுடைய ரிப்போர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தரப்பட்டு விட்டது. ஸோ அந்த பின்னணியில் பார்த்தால் துரைமுருகன் தான் முக்கியமாக இருக்கிறார். அடுத்தது பொன்முடி, அதுக்கு அடுத்தது தங்கம் தென்னரசு என்று வரிசையாக பட்டியல் இருக்கிறது. நீங்க தமிழக மு க ஸ்டாலின் அமைச்சரவை விட்டுருங்க மணிமாறன், பதிமூணு எம்பிக்கள் மீது வழக்கு இருக்கிறது என்போர்ஸ்மெண்ட் துரைமுருகன் சன் மேல இல்லைங்களா? எங்க நம்ம பொன்முடியினுடைய பையன் மேல இல்லைங்களா? அவர் இப்ப எம்பி இல்ல, இருந்தாலும் வழக்கு தொடர்ச்சியாக இருக்கும் அல்லவா? ஸோ இதெல்லாம் இப்போ அரசியல் கருத்து. தேர்தல் வந்து விட்டால் தேர்தலில் திமுக பாஜகவை பற்றி திட்ட ஆரம்பித்து விடுவார்கள், அரசியல் மாறும். இப்ப சாஃப்டா இருக்காங்க, கொஞ்சம் ரெண்டு சைடுலையும் சாஃப்டா இருக்காங்க, எதுதான் புரியவில்லை.
சார், ஏதோ ஒரு அரசியல் காரணத்திற்காக இருவேறு நிலைப்பாடுகள் கொண்ட கட்சிகள் அரசியல் சந்தர்ப்பவாதம் காரணமா இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல இணக்கமா போறாங்க அப்படின்னா தேர்தல் காலங்கள்ல மக்கள் அதை ஏத்துக்குவாங்களா? இல்ல மக்கள் வந்து இதை எப்படி மறந்துருவாங்க அப்படிங்கறதுனால இணக்கமா போறாங்களா?
இணக்கம் என்பது எவ்வளவோ இப்போ இந்திரா காந்தியை திமுக திட்டாது கிடையாது. பிறகு நேருவின் மகளே வருக வருக என்று மு க ஸ்டாலினுடைய தகப்பனார் மு கருணாநிதி அவர்கள் தலையங்கம் எழுதினார் முரசொலியில். அதே மாதிரி வாஜ்பாய் வந்து முரசொலி மாறனுடைய இறுதி சடங்குக்கு வந்தார். அவர் பிளேன் ஏறி டெல்லிக்கு வரதுக்குள்ள வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் அரசியலில் நடப்பது சகஜம். பொதுமக்கள் மறப்பார்களா மன்னிப்பார்களா என்பதை தவிர இன்று senthil balaji வெளியே வந்து விட்டார். நாளை பிரதமர் நரேந்திர மோடியை மு க ஸ்டாலின் சந்திக்கிறார். இதற்கு இரண்டிற்குமே ஏதாவது பொருத்தம் இருக்கிறதா என்று பொதுமக்கள் ஸ்பெகுலேஷன் ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷன் செய்கிறாங்க. அதுல அர்த்தம் இருக்கத்தான் செய்கிறது. சாஃப்ட் இந்துத்துவாவை திமுக கடைபிடிக்கிறது. பொதுமக்களிடையே திமுகவிற்கு விரோதம் அதிகரித்து வந்ததால் ஒருவேளை ராகுல் காந்தியை பயமுறுத்துவதற்காகத்தான் மு க ஸ்டாலின் இப்படி செய்கிறாரா என்று தெரியவில்லை. இருப்பினும் ராகுல் காந்தி வந்து மு க ஸ்டாலினுக்கு சொல்றாரு, நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் விடலாம் அப்படின்னு. ட்விட்டர்ல ரெண்டு பேரும் கை கோத்துக்கிறாங்க. வெளில பாத்தீங்கன்னா அவர் நாணயம் நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழாவில் ராகுல் காந்தியை மறக்கிறார்கள் திமுகவினர். இதெல்லாம் ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கத்தானே இருக்குங்க மணிமாறன்.
senthil balaji அவர்கள் பெயில்ல இப்ப வந்துட்டாரு. இதுக்கு அப்புறமான நடவடிக்கைகள் என்னவா சார் இருக்க போகுது அவருடைய அரசியல் வாழ்க்கையில?
அவருடைய வாழ்க்கை பஞ்சாயத்து தேர்தலில் முக்கிய பொறுப்பு வைப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கு முக்கியமான பிரதமராக இருப்பார். ஜெயிலேருந்து வெளில வந்துட்டுதான் அவருக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு நாள்ல என்னென்ன பாடம் கற்பித்ததெல்லாம் இருக்க தவிர திமுகவில் அவரு சீஃப் மினிஸ்டருடைய இன்னைக்கு ஃபேஸ்புக் நோட்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ட்விட்டரை பாத்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷப்படுறாங்களே. ஏன் இது? டி ஆர் பாலு பொருளாளர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, ஆனால் அறிவிக்காத பொருளாளர் திமுகவிற்கு senthil balaji தான். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெட்டிகள் வேற எந்த பொருளாளர்கிட்டும் இருக்காது. அதெல்லாம் யோசிப்பாங்கல்ல.
ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
Thank you, நன்றி நன்றி.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Taste Daily. Taste the Daily.